Gem தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை என்பது என்ன அப்படின்றத பத்தின விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். திருப்பாவை என்பது ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் அருளிய 30 பாடல்களின் தொகுப்பு. மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியலில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று நீராடி இறைவனை புகழ்ந்து பாடுவதை அடிப்படையாக கொண்டு கண்ணனிடம் சரணாகதி அடையும் வழியை காட்டும் பக்தி பாடல் இது. இந்த பாடல்களில் ஆண்டாளின் கிருஷ்ண பக்தியையும் இந்த நாடு செழிக்கவும் மக்கள் அனைவரும் குறைவின்றி வாழவும் மழை கடவுளிடம் மாதம் மும்மாரி பொழியுமாறு வேண்டிய பாங்கினையும் நாம் கண்டு வியக்கின்றோம். 30 பாடல்களும் பட்டை தீட்டிய வைரம் போல மிளிர்கின்றன. இவை ஆழ்ந்த தத்துவங்களையும் ஆன்மீக அனுபவங்களையும் இறையன்பையும் உணர்த்தும் அற்புத பாசுரங்கள். நாமும் மார்கழி மாதத்தில் இந்த பாசுரங்களை பாடி இறையன்பை பெறுவோம். உந்து மத களிற்றன் என்று தொடங்கும் 18வது பாசுரம். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் முதலில் தாயாரை சேவித்து பிறகுதான் பெருமாள் சன்னதிக்கு சென்று சேவிக்க வேண்டும். அதுபோல முதலில் கண்ணனின் மனைவி நப்பின்னை பிராட்டியை எழுப்ப வேண்டாமா? அவளை வணங்க வேண்டாமா முதலில்? அதனால் முதலில் நப்பின்னை பிராட்டியை வணங்கி அவளை எழுப்பி பின்னர் கண்ணனை எழுப்புவதுதானே முறை என்று உணர்ந்து பெண்கள் எல்லோரும் நப்பின்னை பிராட்டியை புகழ்ந்து, தாயே, தாங்கள் அணிந்திருக்கும் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கைகளால் வாசற் கதவுகளை திறந்து விடுங்கள், நாங்கள் மகிழ்ச்சியடைவோம் என்று வேண்டும் பாசுரத்தை திருமதி வைஜெயந்தி பாட கேட்கலாமா?
உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண், வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவி. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண், மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண். பந்தார் விரலே உன் மைத்துனன் பேர் பாட, பந்தார் விரலே உன் மைத்துனன் பேர் பாட, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப, வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய், வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம் பாவாய். உந்து மத களிற்றன்.